அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றை தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வாரத்துக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சுக்கிர பகவான் பத்தாம் இடத்தில் கடகத்தில் இருக்கிறார். ராசிநாதன் பத்தாம் இடத்தில் இருந்தால் உங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், எண்ணங்கள் எல்லாம் நீங்கள் வேலை பார்க்குற வேலையை பற்றியோ இல்லை தொழிலை பற்றியோ தான் இருக்கும். குரு பகவான் எட்டில் இருந்தாலும் உங்களுக்கு குரு பார்வை ரெண்டாம் இடம் நாலாம் இடத்தை குரு பார்க்கிறது. சனி பகவான் ஐந்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருப்பதால் நாலில் இருப்பதாக ஒரு ஐதீகம். அர்த்தாஷ்டம சனி. அப்போ சனி உங்களுக்கு ஃபேவரபுள் இல்லை. சனி வக்ரம் பெற்றது அன்ஃபேவரபுள் அப்படின்னு சொல்லணும். ஸோ மற்ற கிரகங்கள், ஏனைய கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் உங்களுக்கு இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு நிச்சயமாக இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரமாகத்தான் அமையப்போகிறது. பணம் பல வகையில் வந்து பையை நிரப்பக்கூடிய காலம். ரெண்டு குடையவன் செவ்வாய் ரெண்டை பார்க்குறார், ரெண்டு ஏழு குடையவன். குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக உண்டு. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சொல் வெல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போது ஒரு ப்ரொஃபஸராகட்டும், இல்லை ஜோதிடராகட்டும், இல்லை ஒரு வழக்கறிஞராகட்டும், உங்களுடைய திறமையால் உங்கள் தொழிலுக்கு ஒரு ரெகக்னேஷன் கிடைக்கும். உங்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பேரு புகழ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தருணம் வந்தாச்சு அப்படின்னு சொல்லலாம். சுப நிகழ்ச்சிகள் நடக்கும் குடும்பத்தில். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்கள் செல்லக்கூடிய ஒரு தருணமும் வந்தாச்சுன்னு சொல்லலாம். மூணாம் இடத்து அதிபதி குரு எட்டில் இருந்தாலும் குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணா. நாலாம் இடத்தை குரு பார்க்கிறார். வண்டி வாகனங்களால் ஆதாயம் கிடைக்கும். இடம் விற்பது வாங்குவது தொடர்பில் இருக்கும் அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் நிச்சயமாக இருக்கும்.
ஆனால் ஐந்து குடையவன் வக்ரம் அடைந்திருப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரலாம். பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரலாம். உங்களுக்கு சந்தோஷ குறைவு ஏற்படலாம். சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, மற்றபடி உங்களுக்கு ஷேர் மார்க்கெட்டில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய தருணமாக இது அமையலாம். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மிக மிக தேவை அப்படின்னு சொல்கிறோம். ஆறில் ராகு சூப்பர், அஷ்டலட்சுமி யோகத்தை தரக்கூடிய தருணம் இது. எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் எஸ்பெஷலி ரொம்ப அற்புதமான காலம் இது அப்படின்னு சொல்லலாம். வெளியூர் பயணம், வெளிநாட்டு பயணம், வெளி மாநில பயணம் உங்களுக்கு அனுகூலத்தை தரும் என்று சொன்னால் உங்கள் பிறப்பு ஜாதகம் இப்போ சிறப்பாக இருக்குது, வெளிநாடு போகலான்னா தாராளமாக போகலாம். இந்த ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். ஏழாம் இடம் என்பது கணவனுக்கு மனைவி ஸ்தானம், மனைவிக்கு கணவன் ஸ்தானம். அப்போது வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கோ தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டு மருத்துவமனைக்கு செல்ல நேரிடலாம். அல்லது அவங்களுக்கும் உங்களுக்கும் கான்ட்ரவர்சி, கருத்து வேறுபாடு வரலாம். நண்பர்கள் எதிரிகளாக மாறக்கூடிய நிலை இருக்கும். இருந்தாலும் சொல்லி புரிய வைங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனை வரும். கூட்டு தொழிலில் சில ஏற்ற இறக்கங்கள், அதாவது கொஞ்சம் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். மற்றபடி வாழ்க்கை விட்டு கொடுத்தல் தான், விட்டு கொடுத்தால் கெட்டு போவதில்லைன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடு வர வாய்ப்புகள் இருக்குது. பஞ்சாயத்து வரைக்கும் போகலாம், போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் கூட போகக்கூடிய சூழ்நிலை வரலாம். எச்சரிக்கையோடு இருங்கள். ஆனாலும் ஏழுக்குடையவன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதால, அதுவும் குருவோடு இருக்கிறதால வாழ்க்கை துணை அல்லது மனைவிக்கு ஒரு நேரம் நல்லா இருக்குன்னு கூட சொல்லலாம் சிலருக்கு. ஏன்னா அவங்க ப்ரமோஷனும் இன்க்ரிமெண்ட்டும் எதிர்பார்க்கறது கிடைக்கும்.
அல்லது அவங்க பிறந்த வீட்டிலேருந்து லிக்விட் கேஷோ ஜுவல்ஸோ கொண்டு வரக்கூடிய சூழல் இருக்கும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைம் ஆகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசு இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பெயருக்கு மாற்றி எழுதக்கூடிய விபரீத ராஜயோகம் ஏற்படும். இதில் முத்தாய்ப்பான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராசிநாதன் போய் பத்தாம் இடத்தில் இருக்கிறது மாபெரும் சிறப்பு. அதாவது கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள், சின்ன திரையாகட்டும் பெரிய திரை, அதாவது சினிமா தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய டெக்னீஷியன்லேருந்து நடிகர் நடிகைகள் எல்லோருக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அற்புதமான காலம். வேலைவாய்ப்பு இல்லாதவர்களுக்கு வேலைவாய்ப்பு தேடி வரும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலாக இன்னொரு சில இன்னொரு சீரியலோ இன்னொரு படமோ, அதாவது ரொம்ப பிஸி ஷெடியூல் இருக்கக்கூடிய ஒரு நிலை. சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் ஏற்படுவதால் கல்விக்கூடங்கள், கல்வி நிறுவனங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்க எல்லோருக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறப்பான காலம், அற்புதமான காலம். மொத்தத்தில் உங்கள் அப்போ படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிக்கக்கூடிய ஒரு தருணம் இருக்கிறது. அரசு துறை, தனியார் துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். ப்ரமோஷனுக்காக காத்திருக்கிறவங்க ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட்டுக்காக காத்திருக்கிறவங்க இன்க்ரிமெண்ட்டு, ட்ரான்ஸ்ஃபருக்காக காத்திருக்கிறவங்க ட்ரான்ஸ்ஃபர்மெண்ட்டு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சிலருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கி கௌரவிப்பார்கள். புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், அதாவது வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள், ஜோதிட அறிஞர்கள், புதனுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள், ப்ரெஸ்ஸு மீடியாவில் வேலை பார்க்கக்கூடியவர்களாக கூட இருக்கட்டும், எல்லோருக்குமே இந்த மாதம் சாரி இந்த வாரம் அற்புதமான ஒரு வாரம், சாதிக்கும் ஒரு தருணம் இது அப்படின்னு சொல்லலாம். இருந்த போதிலும் உங்களுக்கு பதினோராம் இடத்தை சனி பார்ப்பதால் சில தருணங்களில் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு காரியம் கொஞ்சம் தடைப்பட்டு இல்லை கொஞ்சம் லேட்டாகி அதுக்கப்புறம் அது சக்ஸஸ் ஆகக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக வரலாம். மற்றபடி உங்களுக்கு இந்த வாரம் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சனீஸ்வர பகவானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. துளாராசிக்கு இந்த வாரம் சூப்பரான ஒரு வாரங்க.